அதிமுகவில் தனிநபர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதை திரும்ப திரும்ப பேசி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனக்கு தானே ஆத்ம திருப்தி அடைகிறார் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R.B.Udhayakumar விமர்சனம் செய்துள்ளார். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R.B.Udhayakumar வெளியிட்டுள்ள வீடியோவில் பாஜக கூட்டணி குறித்து உரிய விளக்கங்களை எடப்பாடியார் கூறிவிட்டார் என்றும் அதிமுகவில் தனிநபர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதை திரும்ப திரும்ப பேசி உதயநிதி ஸ்டாலின் தனக்கு தானே ஆத்ம திருப்தி அடைகிறார் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய உதயகுமார் 2026ஆம் ஆண்டில் எடப்பாடியார் தலைமையில் ஜெயலலிதாவின் ஆட்சி மலரும் என்பதில் சந்தேகம் வேண்டாம் எனவும் பேசியுள்ளார்.
திமுகவிலே இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி என 27 அணிகள் உள்ளன. ஆனால் அதிமுகவில EPS, OPS என, டிடிவி தினகரன் என, செங்கோட்டையன் என பல அணிகள் உள்ளதாக எள்ளி நகையாடி தனக்குத்தானே திருப்திப்பட்டு சொந்த கட்சிக்காரர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக இன்றைக்கு அடுத்த கட்சியிடம் பஞ்சாயத்து பேசும் ஒரே இயக்கம் அதிமுக என்று வாய்க்கு வந்ததை வாந்தி எடுத்து வைத்திருக்கிறார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய முகவரி என்ன? உங்கள் தாத்தா கலைஞர் அவர்கள், உங்கள் தந்தையார் ஸ்டாலின் அவர்கள் உழைப்பால் கொடுத்த முகவரியை வைத்துக் கொண்டு நீங்கள் புகாரி ராகம் பாடுவதை, நீங்கள் ஒப்பாரி வைப்பதை இன்றைக்கு மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எதிர்கட்சியை விமர்சனம் செய்யலாம், அதற்கென்று ஒரு நாகரிகம் இருக்கிறது, அதற்கென்று ஒரு அரசியல் மரபு இருக்கிறது. இன்றைக்கு தனிநபர்கள் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையை நீங்கள் திரும்ப திரும்ப எத்தனை முறை அடித்து கேட்டாலும் சொல்லாதே என்பதை போல நீங்கள் தொடர்ந்து அதையே சொல்லி நீங்கள் ஆத்ம திருப்தி அடைந்து கொள்வதில் எங்களுக்கு கவலை இல்லை.